வெந்தயக்கீரையில் நிறைய நன்மைகள் இருக்குது. நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அதில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. நாம் அதை சரியாகவே சாப்பிட்றதில்ல. வாரத்தில் ரெண்டு நாளாவது நம்ம வெந்தயக்கீரையை எடுத்துக்கிடணும். வெந்தயக்கீரையில் நிறைய ரெசிபி பண்ணலாம். நாம் வந்து குழம்புல போடுவோம், பொரியலில் போடுவோம், அதில் சட்னி பண்ணுவோம்னு நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இன்றைக்கி வந்து நான் வெந்தயக்கீரையை வச்சு சப்பாத்தி பண்ண போகிறேன். இது வந்து நார்த் சைட்லலாம் இது ரொம்ப ஒரு ஃபெமிலியரான டிஷ். இது முன்னாடியெல்லாம் நார்த்தில் மட்டும்தான் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அப்படி கிடையாது. நாம் எல்லாருமே வெந்தயக்கீரையை நிறைய சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம். முன்னாடியெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இதில் கார குழம்புல தான் போடுவாங்க இந்த கீரையை. இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. எல்லா டிஷ்லேயுமே நம்ம என்னெல்லாம் சமைக்கிறோமோ எல்லாத்துலேயுமே நம்ம போட்டு இதை சமைக்கலாம். இப்படி தான் அப்படி தான்லாம் கிடையாது. நம்ம எதுலெல்லாம் சேர்க்க முடியுதோ அதிலெல்லாம் நம்ம சேர்த்து இதை சமைச்சு சாப்பிடலாம். இன்றைக்கி வந்து நான் இதை வச்சு சப்பாத்தி பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இதில் சப்பாத்தியில் போடுவாங்க, நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சிலர் தெரியாதவங்க இருப்பீங்க. நீங்கள் இந்த மாதிரி இந்த ரேஷியோவில் போட்டு பாருங்கள், சப்பாத்தி ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், அதனோட அரோமாவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஐநூறு கிராம் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் ரெண்டு கட்டு அளவு கீரை சேர்த்துருக்கேன். ரெண்டு கட்டுனா நமக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெண்டு கை புடி, ரெண்டு கையில் வந்து ஃபுல்லாக இருந்தால் எவ்வளோ இருக்குமோ அந்த அளவு எடுத்திருக்கேன் நான். கூட வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு சேர்த்துருக்கேன் நான் இதில். காரத்துக்கு ஒரு சின்ன பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப கூடவோ குறைவோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனியன்லாம் ரொம்ப பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் ஒன்றா நல்லா கலந்துருங்க. இப்போ இந்த மாவுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம எப்போவுமே சப்பாத்திக்கு மாவு பிசைவோம் இல்லையா, அதே மாதிரி பிசைஞ்சு நீங்கள் எப்போவுமே சப்பாத்தி பண்ணுற மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நான் சைட் டிஷ் வந்து இன்றைக்கி உருளைக்கிழங்கு பண்ணியிருக்கேன். இந்த கீரையை இப்படி தான் பண்ணணும்னு கிடையாது. நம்ம பண்ணுற பொரியல், குழம்பு, அந்த இல்லைனா சட்னி, இந்த மாதிரி எதில் வேணால் சேர்த்து நம்ம சமைச்சு சாப்பிடலாம். வாங்க இந்த சப்பாத்திக்கு காரசாரமாக உருளைக்கிழங்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. பூண்டு கொஞ்சம் தட்டி வச்சுக்கோங்க. இதெல்லாம் போடும்போது தான் ரொம்ப வாசனையாக இருக்கும். பூண்டு வந்து தட்டி போடுங்க, அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. சீரகம் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சீரகம்லாம் பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துடலாம். இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியும் பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி போடுறதுக்கு முன்னாடி பூண்டு சேர்த்துக்கோங்க. அது எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து அந்த அரோமா நல்லாயிருக்கும் நமக்கு சாப்பிடும்பொழுது. இதெல்லாம் ஒன்றா நல்லா வதங்கி வந்ததும் அதுக்கப்புறம் நீங்கள் தக்காளி சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு பெரிய பல், ஒரு ஏழு எட்டு பெரிய பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சிலர் தக்காளி வந்து அதிகம் சேர்க்க மாட்டாங்க, பிடிக்காது அவங்களுக்கு. இந்த மாதிரி உருளைக்கிழங்குல கொஞ்சம் அதிக தக்காளி இருந்தால் பிடிக்காது. அந்த மாதிரி ஆளாக இருந்தால் ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கோங்க, அப்பவும் நல்லா தான் இருக்கும்.
இது வந்து நான் ஒரு முந்நூறு இல்லை நானூறு அந்த அளவு இருக்கிற உருளைக்கிழங்குக்கான அளவு இது. தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதும் உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு இதில் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு போட்டதும் போடுறதுக்கு முன்னாடி போட்டாலும் பரவாயில்ல, கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இது கூட உங்களுக்கு கேரட் வேணாலும் நீங்கள் துருவி சேர்த்துக்கலாம். கேரட் துருவி சேர்த்திங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கும் போது கேரட்டும் கொஞ்சம் துருவி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது இந்த மாதிரி கேரட்லாம் துருவி கொடுத்து பாருங்கள், அவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குடமிளகா இருந்தாலும் அதையும் நீங்கள் துருவி சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஸ்டேஜில் ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு போட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு திக்காக வேணால் திக்காக எடுத்துக்கோங்க, கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தண்ணியாக எடுத்துக்கோங்க. இப்போ வெந்தயக்கீரை சப்பாத்தியும் ரெடி, உருளைக்கிழங்கும் ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. என்னோடய சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வரீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ரெசிப்பியில் உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.